ஆதரவற்றோர் விதவை பென்ஷன் திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க ஆதரவற்றவராக இருக்கணும். அதுக்கு அடுத்து கண்டிப்பாக அவங்க விதவையாக இருக்கணும். நெக்ஸ்ட் அவங்களுக்கு வந்து இருபது வயசுக்கு மேலே எந்த விதமான ஆண் பசங்க வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவங்களுக்கு லேண்டோ ஹோமோ எதுவுமே வந்து சொந்தமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிலாம் உங்களுக்கு வந்து இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோ வேணும், ஆதார் கார்டு வேணும், ரேஷன் கார்டு வேணும், உங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வேணும், விடோ சர்டிஃபிகேட் வேணும், அதுக்கு அடுத்து உங்கள் பேங்க் புக். இந்த ஆறு டாக்குமெண்ட்ஸை வச்சு நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட்டாக வந்து பத்து ரூபா மட்டும் தான் வந்து பேமெண்ட் பண்ணுவீங்க. எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். இ சேவை மையத்துக்கு போக தேவையில்லை. வீட்டில் இருந்தே நீங்களே தாராளமாக ஈஸியாகவே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுன்னு வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணினா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வந்துடும். அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அப்ளிகேஷன் யார் யாருக்கெல்லாம் போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இந்த அப்ளிகேஷன் யார் யாருக்கெல்லாம் போகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு விஓ கிட்ட போகும், அதுக்கு அடுத்து ஆர்ஐ கிட்ட போகும், ஃபைனலாக வந்து ஸ்பெஷல் தாசில்தார், ட்ரிபிள் எஸ் தாசில்தார்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட போகும். அவங்க வந்து ஃபைனலாக உங்களுடைய அப்ளிகேஷனை அப்ரூவ் வந்து பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கான ஆர்டர் காப்பியை நீங்கள் ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த மந்த்லேருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக மணி வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். இதான் இதோடைய விடோ பென்ஷனுக்கான ப்ராசஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கூகுள் சர்ச் பண்ணீங்க, அதில் போயிட்டு டிஎன்இஜிஏ அப்படின்னு கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு அதில் வர ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு பாருங்க, யூசர் நேம் என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோங்க. அது கீழே கேப்சா கோட் கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடை அந்த பாக்ஸில் அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கான டேஷ்போர்டுக்குள்ளே போயிடுங்க. இதில் போயிட்டு ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சர்வீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்கம், நேட்டிவ் கம்யூனிட்டி, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த சர்டிஃபிகேட் தேவையோ அந்த சர்டிஃபிகேட் நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸ் இருக்கும் டூ த்ரீன்னு. ஸோ நீங்கள் தேர்ட் பேஜ் வந்து கொடுத்துவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நிறைய பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, ஓல்டேஜ் பென்ஷன், டிசபிலிட்டின்னு. இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஸ்ட்ரிபியூட் விடோ பென்ஷன் ஸ்கீம். அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டா போதும். இதில் போயிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டா வந்து பார்த்தா இப்போதைக்கு நீங்கள் can number வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். ஆல்ரெடி can number எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் can number register பண்ணிக்கோங்க. அப்படி உங்ககிட்ட ஆல்ரெடி can number இருந்துச்சுன்னா அதில் போயிட்டு உங்களுடைய ஆதார் நம்பரை மட்டும் என்டர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் can number இருந்துச்சுன்னா ஆதார் நம்பரை கொடுத்து சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும், உங்களுக்கான can number வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இதில் போயிட்டு அந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டா போதும், உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஜ ஓடிபி வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லும். ஸோ ஜென்ரேட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும், நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆயிருக்கும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஓடி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தோன்னா ப்ரொசீட் இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஸோ உங்களுக்கான பென்ஷனுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க.
ஸோ கொடுத்துட்டா போதும். ஆல்ரெடி can details வந்து உங்களுடைய அப்ளிகேண்ட் அட்ரஸ் அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் டிஸ்பர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பேங்க் ஆஃப் போஸ்ட்லான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் பேங்க் மூலமாக அமௌண்ட் வேணால் பேங்க் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ போஸ்டல் மூலமாக வேணால் போஸ்டல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பேங்க் வந்து கொடுத்துட்டு உங்களுடைய பேங்க் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் பேங்க் நேம் என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் பிரான்ச் நேம் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பிரான்ச் நேம் என்னவோ அது நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே அக்கௌண்ட் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஐஎஃப்எஸ்சி கோட் கேட்டிருக்காங்க. உங்கள் பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி கோட் என்னவோ அதையும் நீங்கள் வந்து தப்பாக என்ட்ரு பண்ணாதீங்க. ஸோ கரெக்டாக வந்து உங்கள் பேங்க் புக்கை பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகே, புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதர் டீடைல்ஸ் வந்து ஃபில் பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்னு கேட்குறாங்க, அதாவது ஆதரவற்றன்னு கேட்குறாங்க. எஸ் கொடுத்துவாங்க. உங்ககிட்ட ஓன் ஹவுஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ அப்படின்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. நோ அப்படின்ற ஆப்ஷன் செட் பண்ணால் போதும். நீங்கள் வந்து எவ்வளோ ரெண்ட்டுக்கு பெய்ட் பண்ணுற மாதிரி கேட்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தான். உங்களுக்கு ரெண்ட் எவ்வளோ பே பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் இல்லை டூ தௌசண்ட் வந்து கொடுத்துவாங்க. அதுக்கு பதிலாக ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜாக கேட்குறாங்க. நோ அப்படின்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட்சன் இல்லை சன் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. இருந்தால் எஸ் கொடுங்க, அப்படின்னு நோ அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட் நம்பரை நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. டெத் சர்டிஃபிகேட் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ஐஃபன் ஸ்லாஷ் எதுவுமே வைக்கக்கூடாது. ஸோ ஃபுல் நம்பரை அப்படியே நீங்கள் வந்து டைப் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் கரெக்டாக வரும். ஸோ ஸ்லாஷ் ஐஃபன் எதுவுமே வந்து கொடுக்காதீங்க, ஃபுல்லாக அப்படியே கொடுங்க. அதுக்கடுத்து ரீமேரேஜ் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஸோ பண்ணியிருந்தா எஸ் கொடுங்க, அப்படின்னு நோ அப்படின்னு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் அஸ் அதாவது டெத் சர்டிஃபிகேட்டோட எப்போ இருந்தாலும் ஸோ அந்த டேட் வந்து கேட்குறாங்க. ஸோ டேட் ஆஃப் டெத் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்குறாங்க. டேட்டு. ஸோ டெத் சர்டிஃபிகேட் எப்போ ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அந்த டேட்டை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ தெரிஞ்சால் வந்து கொடுங்க, இல்லை தோராயமாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெத் சர்டிஃபிகேட் அதாவது டேட்டை வந்து கொடுத்துருங்க. அதுக்கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிலோ போர்ட்டி லைனில் வரலான்னு கேட்குறாங்க. ஸோ வந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்து அதுக்கான நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அப்படி வராத பட்சத்தில் நீங்கள் நோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ணியாலும் உங்கள் ஃபேமிலியில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அத்தனை மெம்பரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துக்கோங்க. ஒரு மெம்பர் இருந்தாங்கன்னா ஒன்று, ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு, ஸோ மூணு பேர் இருந்தாங்கன்னா மூணு, அந்த மாதிரி வந்து மேலே வந்து நம்பர் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போதைக்கு ஒன்று அப்படின்னு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்ளிகேட் மட்டும் இருக்கிறதால கீழே போயிட்டு நீங்கள் எத்தனை மெம்பர் செலக்ட் பண்ணிங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ண மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் அவங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து தமிழ்லையும் அதே மாதிரி அவங்க நேம் வந்து கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் கேட்டிருக்காங்க. அவங்க ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் கேண்டிடேட்ஸை எந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களோ அதே ஏஜ் வந்து இருக்கணும். ஸோ தப்பாக இருக்கக்கூடாது. ஸோ ஏஜ் செலக்ட் பண்ணிட்டு மேலாக ஃபீமேலாக வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து அவங்க ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொஃபஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் அவங்க ப்ரொஃபஷன் எதுவாக இருந்தாலும் கொடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக தெரியலாம் ப்ரைவேட் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ப்ரைவேட் கொடுத்துட்டு அதர்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கான மந்த்லி சேலரி எவ்வளோ அதை நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து டூ தௌசண்ட் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அவங்க எந்த மாதிரியான ஒர்க் பண்ணுறாங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழில் என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து சாரி ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் என்டர் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக தமிழில் கேட்டிருப்பாங்க. ஸோ தமிழில் வந்து என்ட்ரு கொடுத்துக்கோங்க.
கொடுத்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும். இவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருந்தாலும் சரி ஒருத்தர் ஒருத்தர் டீட்டெயில்ஸாக நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் மூணு பேருக்கு கொடுத்தீங்கன்னா மூணு பேரோட டீட்டெயில்ஸும் கரெக்டாக என்டர் பண்ணிட்டு ஆட் ஆப்ஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் என்டர் பண்ணி ஆகணும். ஸோ கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. ஓகே, கொடுத்துட்டு கீழே வந்துட்டே இருந்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து செலக்ட் ப்ராப்பர்ட்டி ஹோல்டர் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு யார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி ஹோல்டரோ அவங்க நேமை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கொடுத்துட்டா போதும். இதில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நிறைய ஆப்ஷன் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டைப் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸா, பிளாட்டா, இல்லை ஹவுஸ் சைட்டா, அக்ரிகல்ச்சர் லேண்டா அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ லேண்ட் எந்த லொக்கேஷனில் இருக்குது அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. Next district name, taluk name, village name அதெல்லாம் என்டர் பண்ணிட்டு உங்கள் டோர் நேம்ல என்டர் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் ஹவுஸோட வேல்யூ வந்து கொடுத்தாலும் ஸோ கொடுத்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தா நீங்கள் என்டர் பண்ண கூட தேவையில்லை. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருங்க. ஸோ லேண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த ஆப்ஷன் அப்படியே விட்டுருங்க, எதுவுமே வந்து செட் பண்ணாதீங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும். அடுத்த பேஜுக்கு போய்டும். இதில் போயிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி வரும். சாரி அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக முன்னாடியே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வந்து இப்போதைக்கு ஃபோட்டோ மட்டும் ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். மீதி எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரீசைஸ் பண்ணி வச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அப்ளிகேனுடைய ஃபோட்டோ செட் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் நம்பர் நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம். ஒன்று இல்லை ஃபோட்டோ அப்படின்ற மாதிரி கூட கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அப்லோட் ஆகிடும். அதுக்கடுத்து மீதி இருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிடுங்க. உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு இல்லைனா ரேஷன் கார்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஹஸ்பண்ட் டெத் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விடோ சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. விடோ சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பேங்க் புக் வந்து கேட்டிருக்காங்க. பேங்க் புக்கு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். எனி ஐடென்டி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க பாருங்க. Voter I D card, passport, PAN card. இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்லை, அப்படியே விட்டுருங்க. ஸோ மீதி சொல்லிக்க ஆறு டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இரநூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி மொத்த டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் அப்லோட் பண்ணி ஆகணும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு டாக்குமெண்ட்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் மட்டும் அப்லோட் பண்ணல. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், அதுக்கு அடுத்து டவுன்லோட் ஆதார் கன்சென்ட் ஃபார்ம். இந்த certification form, Aadhaar consent form நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி ஆகணும். ஸோ மேலே இருக்க பாருங்க டவுன்லோட் செல்ஃபிகேஷன் ஃபார்ம்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும். உங்களுக்கான செல்ஃபிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபிகேஷன் ஃபார்ம். இதில் போயிட்டு உங்களுடைய சிக்னேச்சரை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் வந்து பார்த்தா நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து டவுன்லோட் ஆதார் கன்சென்ட் ஃபார்ம், இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் இருக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சிக்னேச்சரை நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதான் வந்து அந்த ஆதார் கன்சென்ட் ஃபார்ம். இந்த ஆதார் கன்சென்ட் ஃபார்மை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அப்படின்னா இ சைன் மெத்தட் யூஸ் பண்ணி சிக்னேச்சர் வந்து போட்டுட்டு இந்த ஃபார்மையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு ஃபார்மையும் அப்லோட் பண்ணிட்டா போதும். ஸோ இப்போதைக்கு எட்டு டாக்குமெண்ட்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இதில் போயிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும். நெக்ஸ்ட் உங்களுக்கான பேமெண்ட் மெத்தடை நீங்கள் வந்து பண்ணுவீங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் தான் நீங்கள் வந்து பண்ணி ஆகணும். ஸோ மேக் பேமெண்ட் அப்படின்னு ஆப்ஷன் வந்து கொடுத்துவாங்க. இதில் வந்து பார்த்தா நீங்கள் பத்து ரூபாய் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். I agree அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மேக் ஏ பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தா போதும். இதில் நிறைய பேமெண்ட் மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. Credit card, debit card, debit card plus A T M PIN, internet banking, Q R code, U P I, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணி முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப், இந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்லேயே உங்களுக்கான நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் விஓஆர்ஐ எல்லாருமே வந்து பார்த்தா உங்களுக்கு அப்ளிகேஷன் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கான ஆர்டர் காப்பி நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்த மந்த்லேருந்து உங்களுக்கான அமௌண்ட் வந்து பேங்க் வந்து கிரியேட் ஆகிடும். ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு நினைக்கிறேன். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். Thank you.